Welcome to five minute videos. நீங்க ஒரு பெரிய ஆக்டரோட ஃபேனா இருக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. அவருக்காக சப்போர்ட் பண்ணி சோசியல் மீடியாவில் மற்ற ஸ்டார்ஸோட ஃபேன் கூட கமெண்ட்ல சண்டை போட்டுட்டு இருக்கலாம். இல்ல அவரோட மூவி கலெக்ஷனை பக்கத்துல இருந்து எண்ணி கொடுத்த மாதிரி நம்மளோட சோசியல் மீடியா ஹேண்டல்ல அப்டேட் பண்ணிக்கலாம். இல்ல அவரோட புது படம் ஒன்று வந்துச்சுன்னா அதுக்கு first day first show ticket book பண்ணி போகலாம். அங்க அவருக்காக ஒரு கட் அவுட்டை வைக்கலாம். அந்த கட் அவுட்டுக்கு பாலுன்னு நினைச்சு வண்டியில கொண்டு போயிட்டு இருக்க தயிரை திருடி அபிஷேகம் பண்ணலாம். படம் ரொம்ப சுமாரா இருந்தாலும் சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு நெட்ல கம்பு சுத்துறதுன்னு இதோட நிறுத்திக்கிட்டா ரொம்பவே நல்லது. அதுவும் குறிப்பா யாருக்கு நல்லதுன்னா அந்த ஃபேன்ஸோட குடும்பத்துக்கு ரொம்பவே நல்லது. ஒரு ஆக்டரை ரசிக்கிறதுன்றது வேற, அவரையே கடவுளா நினைச்சு வர்ஷிப் பண்றதுன்றது வேற. சேட்லி ரீசெண்ட் இயர்ஸ்ல ஆக்டர் வர்ஷிப் பண்றது ரொம்ப அதிகமா போக ஆரம்பிச்சிருக்கு. அது இந்த ஸ்டேட் அந்த ஸ்டேட் தான் வித்தியாசம் இல்ல, எல்லா இடத்துலயுமே இந்த ஒரு பிரச்சனை இருக்குன்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு ஃபேன் வர்ஷிப்பிங் பிரச்சனையால karnatakaவில ஒரு கொலையே நடந்திருக்கு. அப்படி அங்க என்ன நடந்ததுங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். கடந்த ஜூன் ஒன்பதாம் தேதி காலை பொழுதுல பெங்களூரை சேர்ந்த காமாட்சிபாளையா பகுதியில ஒரு ஆணோட சடலம் கிடப்பதா அந்த பகுதியில ஒர்க் பண்ணிட்டு இருந்த செக்யூரிட்டி கார்டு ஒருத்தர் அந்த பகுதியோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு கால் பண்ணியிருக்காரு. உடனடியா அங்க போன போலீஸ் பாடியை டேக் ஓவர் பண்ணி அதை ஒரு கொலை கேஸா ஃபைல் பண்ணி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விசாரிக்க ஆரம்பிக்கும் போது இறந்து போன அந்த நபர் அதே karnatakaவை சேர்ந்த சித்ரதுர்கா நகரத்துல வாழ்ந்து வந்த ரேணுகா சுவாமின்ற ஒரு நபர் தான்ற ஒரு தகவல் தெரிய வந்திருக்கு. இவரை பத்தி மேலும் விசாரிக்கும் போது இவர் அந்த பகுதியில இருந்த பார்மசி ஒண்ணுல ஒர்க் பண்ணிட்டு வந்ததும் தெரிய வந்திருக்கு. ஒரு நார்மலான ஃபேமிலி பேக்ரவுண்டை கொண்ட ஒரு நபர் தான். இவரை பத்தி இன்னொரு விஷயம் தெரிய வந்தது. என்னன்னா இவரு karnatakaவில சேலஞ்சிங் ஸ்டார்னு எல்லாராலையும் அன்பா அழைக்கப்படுற actor darshan தூகுதீபாவோட ஒரு பெரிய ஃபேனா இருந்திருக்காரு. அதுவும் இவர் சாதாரண ஃபேனாலாம் இல்ல, அவரை ஒரு கடவுளா பார்க்கக்கூடிய அளவுக்கு அவருக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு ஃபேனா இருந்திருக்காரு இந்த ரேணுகா சுவாமி. இதெல்லாம் சரி, இவரை யாரு கொன்றிருப்பான்னு சொல்லிட்டு போலீஸ் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இவரோட உடல் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பகுதியை சேர்ந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாம் எடுத்து அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அனலைஸ் பண்ணும்போது ஜூன் ஒன்பதாம் தேதியோட அதிகாலை பொழுதுல அந்த பகுதியில ஒரு பிளாக் கலர் ஸ்கார்பியோ கார் ஒன்னு சுத்திட்டு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த கார் அந்த ஏரியாவுக்கு சம்பந்தமில்லாத ஒரு காரும் கூட. அது மட்டும் இல்லாம சந்தேகப்படும் வகையில பல்வேறு சிசிடிவி ஃபுட்டேஜஸ்ல அந்த கார் இடம்பெற்றிருக்கவும் அதை ஒரு லீடா எடுத்து அந்த கார் எங்க போகுதுன்னு சொல்லிட்டு ட்ரேஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ட்ரேஸ் பண்ணும்போது அந்த கார் அதே பெங்களூரை சேர்ந்த ஆர் ஆர் நகர் பகுதியில் இருக்க ஒரு ஃபார்ம் ஹவுஸ்குள்ள என்டர் ஆவது கண்டுபிடிக்கப்படுது. அந்த ஃபார்ம் ஹவுஸ் யாருக்கு சொந்தமானதுன்னா சேலஞ்சிங் ஸ்டார் தர்ஷனுக்கு சொந்தமானது. இதே நேரத்தில் போலீஸ் என்ன பண்றாங்கன்னா new age digital mapping and identification மெத்தடை பயன்படுத்தி இறந்து போன ரேணுகா சுவாமியோட மொபைல்ல இருந்த கால் டீடைல்ஸ் ரெக்கார்ட், இதை சிடிஆர்னு குறிப்பிடுவாங்க. இதுக்கப்புறமா அவர் பயன்படுத்திட்டு வந்த பல்வேறு சோசியல் மீடியா ஹேண்டில்ஸை எல்லாம் செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி செக் பண்ணும்போது அவர் சேலஞ்சிங் ஸ்டார் தர்ஷனோட ஒரு தீவிரமான ஃபேன்ன்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இது மட்டும் இல்லாம போலீஸ் இன்னொரு விஷயத்தையும் கண்டுபிடிச்சாங்க. என்னன்னா இவர் பவித்ர கவுடான்ற ஒரு ஆக்ட்ரஸ்க்கு தொடர்ச்சியா பல்வேறு மெசேஜஸை அனுப்பிக்கிட்டே இருந்தது கண்டுபிடிக்கப்படுது. அதுவும் அது சாதாரண மெசேஜஸ்லாம் இல்ல, தொடர்ச்சியா டார்ச்சர் பண்ற மாதிரியான மெசேஜஸை ரேணுகா சுவாமி கடந்த ஒரு ரெண்டு மூணு மாசமாவே அனுப்பிட்டு இருந்திருக்காரு போல. அது போலீஸோட விசாரணையில கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி அவரோட மொபைல்ல இருந்து எடுக்கப்பட்ட சிடிஆர் ரிப்போர்ட், அதாவது கால் டீடைல் ரிப்போர்ட்டை செக் பண்ணும்போது இவர் இறந்து போனதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட நம்பர்ல இருந்து தொடர்ச்சியா இவருக்கு கால்ஸ் வந்துகிட்டு இருந்த ஒரு தகவலும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அந்த நம்பரை ட்ரேஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ட்ரேஸ் பண்ணும்போது அந்த நம்பர் ஆக்டர் தர்ஷனுக்கு தொடர்புடைய ஒருத்தர்கிட்ட இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அந்த நம்பர் அவரோட பர்சனல் பாடி கார்ட்ஸ்ல ஒருத்தரோட நம்பரா இல்ல அவரோட ஃபேன் கிளப் சேர்ந்த ஒருத்தரோட நம்பரான்னு தெரியல. பட் அந்த நம்பர் ஆக்டர் தர்ஷனுக்கு தொடர்புடைய ஒரு நம்பர்ன்றது மட்டும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. சோ ஆரம்பத்திலிருந்து கிடைக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே ஆக்டர் தர்ஷனுக்கு தொடர்புடையதாவே இருந்திருக்கு. எப்படின்னா இறந்து போன ரேணுகா சுவாமியுமே ஆக்டர் தர்ஷனோட ஃபேன் தான், அதுவும் டைஹார்ட் ஃபேன் வேற. கிடைச்ச சிசிடிவி ஃபுட்டேஜை எல்லாம் வச்சு பார்க்கும்போது ரேணுகா சுவாமியோட உடல் ஜூன் ஒன்பதாம் தேதி அதிகாலை மூணு மணி அளவுல பெங்களூரோட காமாட்சி பாளையாவில இருக்க ஒரு ட்ரெயின்ல டம்ப் செய்யப்பட்டிருக்கலான்ற ஒரு தகவல் தெரிய வருது. அதே டைம்ல அந்த ஏரியாவில சம்பந்தமே இல்லாத பிளாக் கலர் ஸ்கார்பியோ கார் ஒன்னு சுத்திட்டு இருந்ததும் கவனிக்கப்படுது. பல இடங்கள்ல சுத்தினதுக்கு அப்புறம் அந்த கார் கடைசியா வந்து சேர்ந்த இடமும் ஆக்டர் தர்ஷனுக்கு சொந்தமான ஃபார்ம் ஹவுஸ் தான். இதை எல்லாத்த விட முக்கியமான விஷயம், இறந்து போன ரேணுகா சுவாமியோட social media handles, WhatsApp messages எல்லாம் செக் பண்ணும்போது பவித்ரா கவுடான்ற ஒரு ஆக்ட்ரஸ் பத்தி ரொம்ப தகாத முறையில திட்டி இருந்ததும் தெரிய வந்திருக்கு. இந்த பவித்ரா கவுடா யாருன்னு பார்க்கும்போது இவங்களும் ஒரு நடிகை தான். இவங்களுக்கும் ஆக்டர் தர்ஷனுக்கும் கடந்த பத்து வருஷத்துக்கும் மேல ஒரு தொடர்பு இருந்ததாகவும் சொல்லப்படுது. இதுல ஆக்டர் தர்ஷனுக்கு திருமணமாகி குழந்தைகள் இருக்கு. அதே மாதிரி பவித்ரா கவுடாவுக்கும் திருமணமாகி ஒரு குழந்தை இருக்கு போல. இருந்தாலும் கடந்த பத்து வருடங்களாவே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வெளி இடங்களுக்கு போறது, பார்ட்டிஸ் அட்டன் பண்றதுன்னு இருந்திருக்காங்க. ரொம்ப வருஷமாவே இவங்களை பத்தின ஒரு கிசுகிசு அங்க பரவிட்டு வந்திருக்குதான். இது மட்டும் இல்லாம ஆக்டர் தர்ஷனோட மனைவி இத பத்தி பல முறை கண்டிச்சது மட்டும் இல்லாம நிறைய முறை இது சம்பந்தமா சண்டையும் போட்டிருப்பதா தெரிய வருது. இப்படி இருந்த நிலையில தான் சில மாதங்களுக்கு முன்னாடி பவித்ரா கவுடா என்ன பண்றாங்கன்னா டென் இயர்ஸ் ஆஃப் ரிலேஷன்ஷிப்னு இவங்களும் ஆக்டர் தர்ஷனும் இருந்த போட்டோஸை அவங்களோட சோசியல் மீடியா ஹேண்டல்ல அப்லோட் பண்ணியிருக்காங்க. இது பெரிய அளவுல வைரல் ஆயிருக்கு. அந்த போஸ்டோட கமெண்ட்ஸ்ல ஆக்டர் தர்ஷனோட மனைவியே அவங்களை திட்டியெல்லாம் கமெண்ட்டும் பண்ணியிருக்காங்க. பொதுமக்கள் மத்தியிலையும் ஆக்டர் தர்ஷனுக்கு ஒரு பேட் இமேஜ் ஏற்பட்டிருக்கு. இதனால தர்ஷனை இன்டர்நெட்ல ட்ரோல் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இது அவரோட ஃபேன்ஸை பெரிய அளவுல ட்ரிகர் பண்ணியும் இருக்கு. அவங்களும் பதிலுக்கு சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் தர்ஷனோட ஃபேன்ஸ் பவித்ரா கவுடாவை இந்த விஷயத்துல உள்ள இழுக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களோட கோபம் என்னவா இருந்துச்சுன்னா, தர்ஷனுக்கு ஏற்பட்ட இந்த பேட் இமேஜுக்கு பவித்ரா கவுடா ஷேர் பண்ண அந்த ஒரு போஸ்ட் தான் காரணம்னு சொல்லிட்டு அவங்களோட கோபம் எல்லாத்தையும் பவித்ரா கவுடா மேல திருப்ப ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் இல்ல ரெண்டு பேர் இல்ல ஆயிரக்கணக்கான தர்ஷனோட ஃபேன்ஸ் பவித்ரா கவுடாவை திட்டி இருக்காங்க தான். அப்படி இருக்கும்போது ரேணுகா சுவாமி மட்டும் எப்படி கொலை செய்யப்பட்டார்னா அதுக்கு அவர் செஞ்ச ஒரு விஷயம் தான் காரணம். கிடைச்ச எவிடன்ஸ் எல்லாம் வச்சு போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, ரேணுகா சுவாமிக்கு லாஸ்ட் ஃபியூ டேஸா அடிக்கடி கால் பண்ண நபர்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்ட விசாரிக்கும் போது எல்லாமே தெளிவாகி இருக்கு. என்ன நடந்திருக்குன்னா, ஆக்டர் தர்ஷனை எல்லாரும் திட்டுறதுக்கு பவித்ரா தான் காரணம்னு சொல்லிட்டு அவங்க மேல ஆக்டர் தர்ஷனோட ஃபேன்ஸுக்கு கோபம் வந்து அவங்கள திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுல ரேணுகா சுவாமியும் ஒருத்தர், இவரும் பவித்ராவை பத்தி கண்டபடி திட்டி இருக்காரு. இப்படி திட்டுறதோட நிறுத்தி இருந்தா ஓகே, ஆனா அதுக்கும் ஒரு படி மேல போய் அடிச்சு புடிச்சு எப்படியோ பவித்ராவோட பர்சனல் நம்பரை வாங்கி இருக்காரு. பர்சனல் நம்பர் வாங்கினதுக்கு அப்புறமா வாட்ஸ்அப்ல அவங்களுக்கு தொடர்ச்சியா டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புறது, வாய்ஸ் மெசேஜஸ் அனுப்புறது, ட்ரோல் பண்ணக்கூடிய இமேஜஸ் அனுப்புறதுன்னு தொடர்ச்சியா அவங்கள டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு ரேணுகா சுவாமி. இப்படி அவர் மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சதும் பவித்ரா இதை ஒரு பெரிய பிரச்சனையாக்க வேணாம்னு சொல்லிட்டு இதை அப்படியே விட்டுறாங்க. ஆனா அதுதான் அவங்க பண்ண ஒரு தவறாவும் மாறி இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல கொலை மிரட்டல் எல்லாம் வந்திருக்கு போல. இதுக்கப்புறமும் விட்டா சரியா வராதுன்னு சொல்லிட்டு இவங்க ஆக்டர் darshan கிட்ட இதை பத்தி சொல்லி இருக்காங்க. அதுவும் உன்னோட ஃபேன்னு சொல்லிட்டு தான் இப்படி பண்றான்னு சொல்லிட்டு பவித்ரா சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் darshan என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரோட ஃபேன் கிளப்பை சேர்ந்த மெம்பர்ஸை கூப்பிட்டு இந்த ரேணுகா சுவாமியை பத்தின டீடைல்ஸை கலெக்ட் பண்ண சொல்லியிருக்காரு. ஒன்னு ரெண்டு நாள் அவங்களும் டீடைல்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிடுறாங்க. அந்த டீடைல்ஸை பார்த்ததுக்கு அப்புறம் உடனே அவனை தூக்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காரு actor darshan. ஜூன் ஏழு ஆறு எட்டாம் தேதி வாக்குல சித்ரதுர்காவில இருந்து ரேணுகா சுவாமி கடத்தப்பட்டிருக்காரு. கடத்தப்பட்ட ரேணுகா சுவாமியை நேரா தர்ஷனோட ஃபார்ம் ஹவுஸ்க்கு கொண்டு போறாங்க. அங்க actor darshan உட்பட பலரும் ரேணுகா சுவாமியை போட்டு புரட்டி எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் கோபம் குறையாத அந்த ஆக்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவனை கொன்னுடுங்கன்னு கூலிப்படைகிட்ட சொல்லியிருக்காரு போல. அண்ட் இதுக்காக ஒவ்வொரு நபருக்கும் ஐந்து லட்சம் darshan கொடுத்ததாவும் ஒரு தகவல் சொல்லப்படுது. அவங்களும் கொஞ்ச நேரத்திலேயே ரேணுகா சுவாமியை கொன்னுடுறாங்க. அதுக்கப்புறம் தான் ஜூன் ஒன்பதாம் தேதி அதிகாலை பொழுதுல காமாட்சி பாளையாவில கொண்டு போய் அந்த ரேணுகா சுவாமியோட பாடியை டம்ப் பண்ணியிருக்காங்க. இந்த தகவல் எல்லாம் வெளியே தெரிஞ்ச உடனே actor darshan, பவித்ரா உட்பட பதினோரு பேரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க எல்லார் மேலையும் ஆறு பிரிவுகளின் கீழே எஃப்ஐஆர் ஃபைல் செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. இந்த ஒரு இன்சிடென்ட் மூலமா நாம சில விஷயங்களை புரிஞ்சுக்க முடியுது. என்னதான் நம்மளோட ஃபேவரட் ஆக்டராகவே இருந்தாலும், அவருக்காக உயிரையே கொடுக்கிற அளவுக்கு டைஹார்ட் ஃபேனா இருந்தாலும் அதெல்லாம் சினிமா பார்க்கறது விசில் அடிக்கிறதோட நிறுத்திக்கிட்டா ரொம்பவே நல்லது. அதை விட்டுட்டு அவரோட பர்சனல் லைஃபை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டு அதை பத்தி கருத்து சொல்றது திட்டுறதெல்லாம் தேவையில்லாத வேலை தான். எண்ட் ஆஃப் the டே அவரும் ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் தான். ஆக்டர்ஸ் யாருமே ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி பெர்ஃபெக்டாலாம் கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. அவங்களோட நிஜ முகம் வேறு மாதிரியானதா தான் இருக்கும். அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரீம் எக்ஸாம்பிள் தான் karnatakaவில் நடந்திருக்க இந்த ஒரு ஷாக்கிங்கான இன்சிடென்ட்டும். பட் ஸ்டில் இதுக்கப்புறமும் ஒரு ஆக்டர் மேல இருக்க கிரேஸும் ஆக்டர் வர்ஷிப்பிங்கும் குறையுமான்னு கேட்டா கண்டிப்பா குறைய போறதில்ல, அன்லெஸ் ஆர் அன்டில் ஃபேன்ஸா ரியலைஸ் பண்ற வரைக்கும். இந்த ரேணுகா சுவாமி கொலை கேஸ்ல ஆதாரங்கள் எல்லாம் சரியா இருப்பதால கண்டிப்பா அவருக்கு தண்டனை கிடைக்க வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாவே இருக்கு. ஆனா இந்த பரபரப்பெல்லாம் ஓய்ந்ததுக்கு அப்புறமா காட்சிகள் மாறுமா என்னன்னு தெரியல. இப்போதைக்கு he was arrested, அதை மட்டும் சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.